Selva Site subscribe அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு மெடிக்கல் எஜுகேஷன்லேருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விட்டுருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருக்கோம். லாஸ்ட் டேட் வந்து மென்ஷன் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து போடுறோம். இந்த கோர்ஸ் எதுக்காக படிக்கலாம் அப்படின்னா, paramedical degree courses, diploma nursing course and D Pharm, இதுக்கெலாம் வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் டூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் வந்து அப்லோட் பண்ணணும். என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறோம். நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு W W dot T N medicals dot selection dot O R G அப்படிங்கிற வெப்சைட் உள்ளே போய் நீங்கள் பண்ணணும். இதில் ஓப்பன் டேட் எப்போ அப்படி வந்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னா, பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு மணிலேருந்து லாஸ்ட் டேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு மணிக்குள்ளே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து அதிகபட்சமாக இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்குது. இதுவரையும் அப்ளை பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து டைப் பண்ணுங்கள். நான் இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். Thank you.